அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து இந்தியாவில் மிக முக்கியமான விஷயமா தமிழ்நாட்டில் உள்ள நாற்பது எம்பிக்களும் அந்த இந்தி கூட்டணியில் இருக்கிற எம்பிக்களும் எல்லாரும் சேர்ந்து, எதிர்கட்சியாக இருக்கிற எம்பிக்கள் எல்லாமே சேர்ந்து நம்ம தமிழக உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக அவரை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் வழங்குறாங்க. இதில் வந்து பல சட்ட சட்ட சிக்கல்கள், பல போராட்டங்கள், பல விஷயங்கள் அவங்க அலசி ஆராய்ஞ்சு எப்படின்னா பொன்முடி வழக்கை தானாக எடுக்கிறதா இருக்கட்டும், ஊழல் செய்த அமைச்சர்களோட வழக்கை தானாக எடுக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப நாள் ஊழல் செஞ்சு ரொம்ப நாள் கிடப்பில் போட்ட பில்லை எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு நே எப்படி சொல்றது நேர்மையா நடந்துக்கிறது, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க என்ன மிரட்டினாலும் நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி தைரியமா இருக்கிறது. இவரை ஒண்ணுமே பண்ண முடியல. எப்படி இருந்தாலும் பண்றா அப்படியே என்னடா பண்ணலாம்னு பார்த்துக்கிட்டு இருந்துட்டு திமுகவுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வழக்கம் போல கண்ணா பின்னான்னு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. கொலை, கொள்ளை, ஆளை கொன்னுட்டு பொருளை தூக்குறது, கஞ்சா, நாளுக்கு நாள் அது அதிகமாயிட்டே இருக்கு. இவங்க வந்து தமிழ்நாட்டில் பயங்கரமான எதிர்ப்பலையா இருக்கு. இப்போ என்னடா பண்ணுவோம், திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை இல்லாமல் போயிடும் போல இருக்கு. போயிட்டா இது பிஜேபிக்கு வெற்றி, நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி நீதிமன்ற தீர்ப்பையே எடுத்துக்காம அந்த அரசாங்கம் முரண்டு பிடிச்சி நாங்கள் இஸ்லாமியருக்கு ஆதரவாக இருக்கிறோம்னு சொல்லி போர்வையில் அதோட நய வஞ்சகத்தை காமிச்ச தமிழக அரசு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதாவது உத்தரவை வந்து நீதிபதி உத்தரவை அவமதிச்சிட்டாங்க, கோர்ட்டை அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துக்கு வேற போயிட்டாங்க. போயிட்டாலும் உடனே விசாரணைக்கு போடாம அதான் ஒரு மாத காலம் இருக்கேன், நாங்கள் பொறுமையாக வந்து இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டில் அதே மாதிரி பிஜேபி வந்து இங்கே மதவாதத்தை திணிக்குது மதவாதத்தை திணிக்குதுன்னு சொல்லி ஒரு சைடு, இப்போ பிஜேபி இங்கே பெரிய வன்முறையை கட்டவுக்க பார்த்துச்சு. அதனால தான் இங்கே வந்து தமிழக அரசு வந்து இது பண்ணுச்சுன்னு போலியா பொய் சொல்லி மக்களை முட்டாளாக்கி இங்கே இருக்க திருட்டு கும்பல் திருட்டு கும்பல்களை இனிமேல் மக்கள் நல்லா சோறு போட்டு சாப்பிட்ற திமுகவில் இருக்கிற உடன்பிறப்புகளோ சொல்கிறேன் நான், சாமி கும்பிடுவேன், இல்லை கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன், நான் எங்கள் ஊரில் நடக்கிற விசேஷத்தில் நான் தான் முன்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இதை வந்து இதை ஒரு சத சதவீதம் கூட இந்த விஷயங்களை நம்ம ஏற்றுக்க முடியாது. இங்கிட்டு நம்மளோட சம்பிரதாயங்களை திட்டுறது, இங்கிட்டு நம்மளோட வழக்கத்தை குறை சொல்றது, அங்கிட்டு அவங்க சம்பிரதாயத்துக்கு ஃபுல்லா ஃபுல்லா போட்டுக்கிட்டு நோன்பு கஞ்சி குடிக்கிறது, நான் கிறிஸ்துவன் சொல்லி மேடையில பேசுறது, அவங்கள தவறா வழி நடத்த பார்க்கறது, அவங்கள தப்பான ஒரு இன்டென்ஷனை கொண்டுட்டு போறது, அவங்களுக்கு இந்துனாவே பிடிக்காம செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்து உங்களை எதுக்குறான், பிஜேபி உங்களை எதுக்குறான் எதுக்குறான். இப்போ வந்து பிஜேபி வந்து இதுவா இல்லை, இப்போ இந்துக்கள் எல்லாமே பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்கான். ஏன் இருக்கான்னா திமுக நடந்துக்கிற விதம். இதுல நம்ம விஜய் அவர்களும், விஜய் அவர்கள் திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குதுன்னு அவர் கோமாவில் இருக்காரு, அவருக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா அவரு திமுகவுக்கு மாற்றா வந்த அவரு திமுக கொள்கையவே கொள்கையவே தூக்கி பிடிச்சிட்டு நிற்கிற அவரு திமுகவை எதிர்த்து பேசுறாரு. அதனால வந்து நம்ம அவரை கண்டுபிடிக்க வேண்டாம். நம்ம சீமான் அவர்கள் சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு? என் அப்பன் முருகன், என் அப்பன் முருகன் பாப்பல. ஆனா அங்க வந்து கோர்ட்டு இது பண்ணா இது எப்படிங்க பண்ணலாம், அது எப்படிங்க பண்ணலாம் பாப்பல. ஏன்னா பாஷா வந்து அவருக்கு அப்பாவானாரு. அப்பாவானதுலேருந்து அவரு இப்ப இப்படி பேசுவாரு, எப்ப எப்படி பேசுவாருன்னு சத்தியமா சீமான் அவர்களுக்கே தெரியாது. அதுதான் உண்மை. இந்த லட்சத்துல போகும்போது ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக ஒரு கோர்ட்ல தகுதி நீக்கம் செய்யணும்னு சொன்னா இங்க மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அந்த கூத்தையும் கும்மாளத்தையும். இதுல பாருங்க, அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் அன்னைக்கு நடக்குது. இதை கூட பெருசா ஆக்காம அந்த சுவாமிநாதன் அவர்களை தகுதி நீக்கம் செய்யறதுக்கான வக்கீல்கள் ஒரு சைடு போராட்டம், ஒரு சைடு வக்கீல்கள் ஆதரவு. இந்த மாதிரி காசை வாங்கிட்டு வேலை செய்யற அந்த வக்கீல்கள்லாம் இருக்காங்களா, என்ன சொல்றதுனே தெரியலங்க. ம் ஆனா இனிமேலும் மக்கள் வந்து கொஞ்சமாவது திருந்தி கொஞ்சமாவது மனம் மாறி இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசோட இனிமேல் அந்த அரசு வந்துடவே கூடாதுங்கிறதுல எல்லாரும் பயங்கர பயபக்தியா வெறித்தனமா அப்படி இருக்காங்க. அதுக்காகத்தான் வந்து இப்ப நம்ம விஜய் மாதிரி ஆளுங்களை கொஞ்சமாவது நாட்டுப்பற்று இருக்கணும்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். உங்களுக்கு உண்மையாவே திமுக வரக்கூடாது அப்படின்னு தோணுனா என்ன பண்ணியிருக்கணும்? அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்துருக்கணும். ஆனா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதிமுக உள்ளவனை இழுக்கணும் இழுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன காரணம்னா ஏடிஎம்கே ரெண்டாவது இடத்துக்கு வரணும், ஏடிஎம்கே ரெண்டாவது இடத்துக்கு வரணும், டிஎம்கே மறுபடியும் ஜெயிக்கணும். அண்டர் டீல்ல போட்ட அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிற விஜய் தீர்க்கமா இருக்கிறாப்புல. மெட்ராஸ் படத்துல பா ரஞ்சித் சொல்லியிருப்பாப்புல, இந்த செவருக்காக ஒரு சண்டை நடக்கும். அந்த செவருக்கு ஆதரவாக ஒரு அரசியல் கட்சியில இருக்கிற தான் வந்து அந்த அவனை தான் நம்பியிருப்பான். இந்த செவுத்துக்கு எதிராக இருக்கிறது நம்ம அரசியல் கட்சிக்காரன் அவன் தான், அந்த அந்த அரசியல் தலைவர் அண்ணன் தான் இருக்கார் நம்ம கூட அப்படின்னு செயல்பட்டு இருப்பான். கடைசியில அந்த வில்லனோட சேர்ந்து அவன் சாவுக்கே காரணமாவே அவனை தான் இருந்திருப்பான்.
பாருங்க, அது அதே மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இப்படி சொல்லி சொல்லியே தான் இதே மாதிரி பண்ணி பண்ணி தான் இவங்க இந்த அளவுக்கு கூடவே இருந்து தான் எல்லா வேலையும் செய்வாங்க. அதை தான் இப்பயும் தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. அதனால் நம்ம ஜிஆர் சாமிநாதனுக்கு எதிராக ஒரு இது கொண்டுட்டு வந்தாலும் இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லி நம்ம நிகழ்ச்சி மூலமாக சொல்கிறோம். எப்பவுமே வந்து மக்களுக்கு எது தேவையோ, மக்களுக்கு எது கண்டிப்பாக முக்கியமான அவசிய தேவையோ அதை வந்து தமிழக அரசு நிவர்த்தி பண்ணி தரணும். இது எப்பவுமே காலங்காலமாக ஒரு கோவில் குளங்களுக்கு போகிறத இந்துக்கள் வந்து அதிகம் விரும்புவாங்க. கோவிலுக்கு போனால் அந்த மனசில் உள்ள பாரம் வந்து குறையும்னு நினைப்பாங்க. கடவுள் நம்பிக்கையை தான் பெருசாக நினச்சிருப்பாங்க. எதா இருந்தாலும் கடவுள் பார்த்துக்குவான், நம்மளோட எந்த கஷ்டத்தையாக இருந்தாலும் கடவுள் பார்த்துக்குவான்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு விஷயங்களை கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் சூழலில் அதை தடுத்ததே ஒரு மிகப்பெரிய குற்றம். அதற்கு எதிராக வழக்கு தொடுத்தது, அது இல்லாமல் காவல்துறை வந்து நடந்துக்கிற விதம் அனைத்தையும் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகவும் கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி தான் இருக்குது. சட்டம் ஒழுங்கு வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமாக இருக்குது. எப்படின்னா, கோவிலுக்கு போகிறவனா தடுப்பாங்க, பிராந்தி கடைக்கு போகிறவனா தடுக்க மாட்டாங்க, கஞ்சா போடுறவனா தடுக்க மாட்டாங்க. கஞ்சா எல்லா இடத்துலையும் மிதக்குது, எல்லா இடத்துலையும் சுற்றுது. கேட்டால் அங்கே இவ்வளோ பிடிச்சோம் அங்கே இவ்வளோ பிடிச்சோம்பாங்க. சுத்தமாக பேன் பண்ண முடியாது, பேன் பண்ண மாட்டாங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கு கோயிலுக்கு போகிறவனையும் ரோட்டில் வந்து நான் வண்டியில் ஒருத்தர் போகிறாரு, நீங்கள் இந்து முன்னணியான்னு கேட்குறாங்க. இல்லைங்க நான் இந்து அப்படிங்கிறாரு. நீ உள்ளே வா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, எதுக்கு வாங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா நான் இந்துங்க, இந்துன்னு சொன்னால் நீ அரெஸ்ட் பண்ணுவீங்களாங்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டில் இந்துன்னு சொன்னால் அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு அரசியல் வந்து அவ்வளோ கீழ்த்தரமாக போனதை நினச்சி நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். இனிமேல் அப்படி ஒரு சூழல் வரக்கூடாது. அப்படி ஒரு சூழல் வரக்கூடாதுன்னா மக்கள் வந்து கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. திராவிட முன்னேற்ற கழகமோ அது கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸோ பாருங்க, இந்தி கூட்டணியில் உள்ள எல்லாருமே வந்து சுவாமிநாதன் நிற்கணும்னு சொல்கிறாங்கன்னா அவர் இந்து மக்களுக்காக, பெரும்பான்மை மக்களுக்கு ஆதரவாக இல்லை, உண்மையை அங்கே என்ன இதுவோ அதை சொல்லியிருக்காங்க. இவங்க அதுக்கு எதிராக இருக்காங்க. அவருக்கு எதிராக யாரெல்லாம் இருக்காங்க? காங்கிரஸ்லேருந்து, கம்யூனிஸ்ட்லேருந்து, விடுதலை சிறுத்தையிலேருந்து இப்போ அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்களா? இதுதான் நமக்கு வேணும். இப்பயாவது மக்கள் உணர்ந்து நல்லவங்களையும் இந்த நாட்டை காமிக்கணும், காப்பாற்றணும், நம்மளோட இதையும் காமி காப்பாற்றணும்னு சொல்லி சம்பிரதாயங்களையும் கோயில்களையும் கோவில் நிலங்களையும் மீட்கணும்னு சொல்லி நம்ம இந்த நிகழ்ச்சியில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.